வணக்கம் நேரலை உறவுகள், நேரலை சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய தினம் காலையிலே இணைச்சிருக்கோம், நேரம் கிடைத்திருக்கிறது, காலையிலே இணைஞ்சிருக்கோம். வணக்கம். யாரெல்லாம் வர்றாங்கன்னு பார்க்கலாம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள், நம்முடைய நேரலையினுடைய அழைப்புதல் உங்களை சேர்ந்து வந்து சேர்ந்துருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் யாரெல்லாம் வர்றாங்கன்ட்டு. தமிழ் நீ கதை சாத்திட்டு வாம்மா.
நீங்க நீங்க போங்க, நீங்க போங்க.
வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்று மகிழ்ச்சிகரமான காலை தருணத்தில் இணைந்திருக்கின்றேன். நம்மளுடைய நேரலையில் நிறைய நண்பர்கள், நிறைய உறவுகள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். குறிப்பாக jallikattu சார்ந்து பயணிக்கக்கூடிய உறவுகள் நிறைய நண்பர்கள் நம்முடைய பதிவெல்லாம் பார்த்து பயனடைஞ்சிட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். பொங்கல் தினத்தன்று நிறைய பதிவுகள் பதிவேற்றிருக்கின்றோம். மற்றவர்களுடைய பதிவாக இருந்தாலும் நம்முடைய அதில் கூடுதலாக மதிப்பேற்றி நம்முடைய குரல் பதிவை அதனுடைய காரியங்களை தெரிவித்து சிறப்பான பதிவுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படியாக உலகெங்கும் வாழக்கூடிய சொந்தங்கள், தமிழ் உறவுகள் நம்முடைய நேரலையை மற்றும் பல்வேறு பதிவுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி புதிதாக நம்முடைய நேரலை இணையக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். முதல் முறையாக இணையக்கூடிய உறவுகள் தங்களுடைய விருப்ப வாக்குகளை பதிவு செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நூறாயிரம் சப்ஸ்கிரைபரை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக பெரும் ஆதரவுகளை நல்கி கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றேன். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இன்றைய தினம் காலை பொழுதிலே இணைந்திருக்கின்றோம். காரணம், இன்றைய தினம் பல்வேறு பகுதிகளிலும் இன்றைக்கு குறிப்பாக siravayal manchuvirattu நடந்து கொண்டிருக்கிறது. siravayal காலத்தில் நிறைய நண்பர்கள் இருந்து இருந்து இருப்பீர்கள் தற்பொழுது. அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர்களும் சரி, காலை கொண்டு செல்பவர்களும் சரி. அதே நேரம் மற்றொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா alanganalloor jallikattu இன்றைய தினம் vaadivaasal நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் சிவகங்கை மாவட்டத்தில் வெளிவிரட்டாக நடந்து கொண்டிருக்கும். அதுதான் siravayal, உலக புகழ்பெற்ற siravayal manchuvirattu ஒரு புறம். மறுபுறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய alanganalloor vaadivaasal, இரண்டுமே பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற jallikattu களங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னும் நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல அடுத்தடுத்து ஜல்லிக்கட்டான நாளை மறுநாள் kanduppatti யில் புகழ்பெற்ற kanduppatti manchuvirattu நடக்கவிருக்கிறது. அதுக்கும் விருப்பம் உள்ள நபர்கள் தாராளமாக சென்று பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். siravayal மற்றும் kanduppatti manchuvirattu வந்து பார்த்திங்கன்னா velivirattu என்று அழைப்பார்கள், பொட்டல் manchuvirattu, கட்டுமாடு என்று அழைப்பார்கள். நிறைய நண்பர்கள் நேரடியாக களத்திற்கு செல்லாமல் தொழில்கள் செல்ல மாட்டாங்க. நேரடியாக களத்திற்கு சென்று அங்கு காளைகளை, தாங்கள் வளர்க்கக்கூடிய காளைகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுடைய காளைகளை களத்திற்கு சென்று அங்கேயே அவிழ்த்து விட்டு வரக்கூடிய தருணங்களை பார்க்க முடியும். காளைகள் நின்று விளையாடும், டாடா ஏசியில் கொண்டு போவாங்க, களத்தில் இறக்குவாங்க. களத்தில் காளைகள் அருமையாக நின்று விளையாடும், விளையாண்டு விட்டு அங்கிருந்து வழங்கிவிடும். வணக்கம் ஹேங்கன்னு போட்டிருக்காப்புல, யாருன்னு தெரியல. மேனகா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் மேனகா, இங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுறதுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்தந்த இணைக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் பெயரை தெரியப்படுத்துங்க. காளை வளர்க்கக்கூடிய நண்பராக இருந்தால் உங்களுடைய காளையின் பெயரை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு தருணம். உங்களுடைய இந்த ஒரு மாட்டுப் பொங்கல் மற்றும் அடுத்தடுத்த பொங்கல் விழா சார்ந்து நடத்தக்கூடிய jallikattu சார்பாக நடக்கக்கூடிய இந்த நேரலை உங்களுக்கானது. jallikattu வீரர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மற்றும் காளை வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் உறவுகளுக்குமானது. அதனால் தாராளமாக காளை வளர்க்கக்கூடிய நண்பர்கள், jallikattu ஆர்வலர்கள், jallikattu வீரர்கள் அப்படியாக இணையக்கூடிய உறவுகள் அத்தனை பேரும் உங்களுடைய தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். பிரியா அப்படின்னு போட்டிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணான்னு கேட்டிருக்காங்க. வணக்கம் பிரியா அவர்கள். தெரிந்த உறவுகளான்னு தெரியல, மகிழ்ச்சி. எந்த பிரியான்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். மகிழ்ச்சி, வணக்கம். அருமையாக இருக்கின்றோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. எந்த பகுதியிலிருந்து இணைந்திருக்கிறது தெரியப்படுத்துங்க பிரியா அவர்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மீண்டும் நம்முடைய நேரலையில் புதிய உறவாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம விருப்ப வாக்குகள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வருகைக்கு நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் நேம் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுகைல் சனா சுகைல் அவர்கள் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அழகர்சாமி. நம்முடைய சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா all in all algates. குறிப்பாக நம்முடைய பதிவுகள் எல்லாம் jallikattu சார்ந்து பயணிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. பிரியா மற்றும் சனா சுகைல் அவர்கள் வணக்கம். எங்கிருந்து இணைந்திருக்கிற திரைப்படத்துக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய சரியான பெயர், ஒருவேளை நீங்கள் உங்களுடைய மெயிலில் இருக்கக்கூடிய இது வந்து வித்தியாசமாக இருந்ததுன்னா சரியான பெயர் மற்றும் உங்களுடைய ஊர் பெயரை தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காளை வளர்ப்ப நண்பக்கூடியா இருந்தால் கண்டிப்பாக காளையினுடைய பெயரை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்முடைய நேரலையில் இணையக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். ஓகே அண்ணான்னு சொல்லியிருக்காங்க சனா சுகைல். வணக்கம் அண்ணா. சிவகாசியில் இருந்தா மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. சனா சுகைல் அவர்கள் சிவகாசியிலிருந்து கண்டிப்பாக மகிழ்ச்சி. தீபாவளி காலங்களில் அங்கே வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த நேரத்தில் பொங்கல் பொங்கல் விழாவில் எப்படி இருக்குது? உங்களுடைய பட்டாசு வியாபாரங்கள்லாம் எப்படியாக இருக்கிறது? மகிழ்ச்சி. நீங்கள் எந்த மாதிரியான தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க? படிச்சுட்டு இருக்கீங்களா? வேலைக்கு போகிறீங்களா? தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த ஊர் அண்ணான்னு கேட்டிருக்காங்க சனா சுகைல் அவர்கள். எனக்கு வந்து சிவகங்கை மாவட்டம். ஆனால் வந்து நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தற்பொழுது ஒமானில் வசித்து வருகிறேன். ஆமாம், jallikattu சார்ந்து நிறைய ஆர்வம் உள்ள நபராக இருக்கும். jallikattu நேரடியாக jallikattu களங்களுக்கு சென்று jallikattu காளைகளையும் jallikattu வளர்க்கக்கூடிய நண்பர்களையும் மாடுபிடி வீரர்களையும் நேரடியாக சந்தித்து அவர்களோடு உரையாடி அவர்களுடைய நிறைய பேட்டிகள் கண்டிருக்கோம், நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. சிவகாசியிலிருந்து நம்முடைய சனா சுகைல் அவர்கள் இணைந்திருக்காங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. சந்தோஷம். இணையக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். உங்களுக்கு என்ன கேம் பிடிக்கும்னு போட்டிருக்காங்க. நான் மொபைலில் கேமில் விளாட்றதில்ல, மொபைலில் கேமில் விளாட கிடையாது. ஸோ நேரடியாக களத்தில் விளையாடக்கூடிய கேம்ஸ்னு பார்த்தீங்கன்னா கபடி நிறையா பிடிக்கும். அதே போன்று jallikattu விளையாட்டுகள் நிறையா பிடிக்கும்.
முகமது இப்ராஹிம் ஹாய்னு போட்டிருக்காங்க. வணக்கம் முகமது இப்ராஹிம், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இணையக்கூடிய நண்பர்கள் உறவுகள் எந்த பகுதியிலிருந்து இணைகிறீர்கள்? உங்களுடைய சொந்த பெயர், உங்களுடைய சரியான பெயர் மற்றும் ஊர் விவரங்களை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இனிய காலை பொழுதில் நம்மளுடைய நேரில் இணைந்திருக்கின்றோம். காரணம் குறிப்பாக jallikattu விடுமுறை தினம், அது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் உறவுகள்லாம் jallikattu சார்ந்து உங்களுடைய தேடுதல் இருக்கும். அப்படியாக இந்த நேரத்தில் jallikattu சார்ந்து பேசுவதற்காக உங்களுடைய இணைந்திருக்கின்றேன். மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். சனா சுகையில் உள்ள சிவாசியிலிருந்து பேசியிருக்காங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அப்படியாக இணையக்கூடிய பிரியா அவர்கள் எப்படி இருக்கீங்க கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் காணோம். வணக்கம் பிரியா, வணக்கம், சொல்லுங்கள். சிவகாசியில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவகங்கையா? சிவகங்கையில் வந்து சிவகங்கையில் நிறைய கோவில்கள் இருக்குது, சிறப்பான கோயில்கள். பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி இது போன்ற பல பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்கிறது. பெருமாள் கோயில் இருக்கிறது, நிறைய சிவன் கோயில்கள் இருக்கிறது. பார்க்கலாம். அதாவது செட்டிநாடு கோயில்கள் நிறைய இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி இது போன்ற அழகப்ப செட்டியார் கல்லூரி இருக்கிறது. நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம், இருக்கிறது, தேடுங்கள். சிவகங்கை ஒரு எந்த வகையில் இருந்தாலும் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நிறைய கலாச்சாரம், நம்முடைய ஹிஸ்ட்ரி இருக்கிறது. சுதந்திரத்திற்காக போராடிய வீரமங்கை வேலுநாச்சியார் பிறந்த இடம், இப்படிலாம் சொல்லலாம். ஸோ ஒரு பரவாயில்லை, எதா எதா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக சுற்றுலா தலங்கள் நிறைய இருக்கிறது பார்ப்பதற்கு. வேட்டங்குடி இருக்கிறது, நம்முடைய கலுங்குப்பட்டி இருக்கிறது. நீங்கள் சா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அதனால் சிவகங்கை மாவட்டத்தில் நிறைய பார்க்கக்கூடிய இடங்கள், சுற்றுலாத்தலங்கள் இருக்கிறது. வேட்டங்குடியில் வந்து நம்மளுடைய வேடந்தாங்கல் போன்று வேட்டங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன ஒரு குடியிருப்பு பகுதியில் பறவைகள் சரணாலயம் இருக்கிறது. தாராளமாக வந்து இணைந்து கொண்டு பார்க்கலாம், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாருங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களுக்கும் முத்தங்கள், ஆயிரம் முத்தங்கள். வணக்கம். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது, சந்தோஷம். எல்லா மதமும் சம்மதமே, அதை பற்றி எந்த கூடுதலான தகவல் தேவையில்லை. கண்டிப்பாக சகோதரத்துவம் சமத்துவத்தோடு பயணிப்போம், கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொடர்ந்து வாரங்கள், தொடர்ந்து பேசலாம். இணையக்கூடிய உறவுகள், சொந்தங்கள், கண்டிப்பாக நம்முடைய நேரில் இணையக்கூடிய நண்பர்கள், புதிதாக இணையக்கூடிய நண்பர்கள் விருப்ப வாக்குகளையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நூறாயிரம் சப்ஸ்கிரைபரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதற்காக பெரிய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் அன்பு உறவுகள், அத்தனை பேருக்கும் நன்றி. பொங்கல் விழா வாழ்த்துக்கள். அண்ணா நீங்கள் கேவலமாக இருக்கீங்களா? அப்படி மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சந்தோஷம்.
சில உறவுகள் அப்படி பேசுவாங்க, பரவாயில்ல, மகிழ்ச்சி. அருமை சகோ, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நான் வந்து புறத்தழகை பார்ப்பதில்லை, அகத்தழகை மட்டும்தான் பார்ப்பது உண்டு. அதனால் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நல்லதுமாக சும்மா என்னன்னு சொல்லியிருக்காப்புல, பரவாயில்ல. நான் வந்து அதில் நான் வந்து நிறைய நண்பர்களை உறவுகளை பார்த்து பயணிக்கக்கூடிய நபர். அதனால் நீங்கள் வந்து தவறுதலாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது திருப்பி வரும், அதனால் கோபப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காப்புல. மகிழ்ச்சி. நான் அதை வந்து ஒரு ஒரு பொழுதும் கோபப்படுவதில்லை. என்னுடைய புன்னகை பூத்த மகிழ்ச்சியோடமாக தான் நம்முடைய நேரலையில் எப்பொழுதும் பயணிப்பது உண்டு. அதனால் வருத்தப்படுவதில்லை. கண்டிப்பாக மகிழ்ச்சி. தொடர்ந்து பேசலாம். உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று இனிய வேளைகள் இரவு போல நம்ம வந்து இந்த காலை பொழுதிலே நம்முடைய நேரத்தில் இணைந்திருக்கிறோம். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. பல்வேறு உறவுகளும் சொந்தங்களும் தொடர்ந்து நம்முடைய நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் நம்முடைய jallikattu சார்ந்த பதிவுகள் எல்லாம் நிறைய நண்பர்கள் உறவுகள் தொடர்ந்து உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படியாக இன்றைய வேளைகளில் காலை பொழுதில் இருந்திருக்கிறோம். இன்றைய தினம் விடுமுறை. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பார்க்கக்கூடிய அண்ணா நீங்கள் சிவகாசிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிவகாசிக்கு வர வேண்டும் என்ற ஆசை. நேரடியாக வந்து குறிப்பாக நம்முடைய பல்வேறு அங்கே நடக்கக்கூடிய தொழில் சார்ந்து நடக்கக்கூடிய பேப்பர் சார்ந்து நடக்கக்கூடிய தொழில் முறைகள், அது இல்லாமல் பட்டாசு தயாரிக்கக்கூடிய சா ஆலைகள் எல்லாம் பார்க்க வேண்டும், பார்வையிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. கண்டிப்பாக சிவகாசியை பார்வையிட வேண்டும். தற்பொழுது நான் இங்கே வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பதால் நேரடியாக வர இயலவில்லை. இருந்தாலும் இங்கிருந்து கொண்டு இங்கு நடக்கக்கூடிய இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகளையும் சென்று பார்வையிட்டிருக்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகள், குறிப்பாக ஃபென்ஸ் தொழிற்சாலை, வாட்டர் பாட்டில் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள், இப்படியாக பல்வேறு தொழிற்சாலைகள், டைல்ஸ் ஃபேக்ட்ரி, இது போன்ற தொழிற்சாலைகளும் நேரடியாக சென்று அங்கு பல்வேறு தொழிற்சாலைகளையும் பார்வையிட்டிருக்கின்றேன். எப்படியாக நண்பர்களுக்கு உதவும், படிக்கக்கூடிய நபர்களுக்கும் அதை சார்ந்து தேடக்கூடிய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக போய்கொண்டே இருக்கிறது. ஓகே அண்ணா பாயின்னு சொல்லியிருக்காங்க. எஸ் எஸ் சொல்லியிருக்காப்புல. கண்டிப்பாக மகிழ்ச்சி, கண்டிப்பாக நன்றி. இணைந்து கொண்டமைக்கு சுனா சகல் சனா சுகல் அவர்கள் சிவகாயில் இருந்த நன்றி, மகிழ்ச்சி. தொடர்ந்து மற்றொரு தருணத்தில் மற்றொரு வேளையில் சந்திப்போம். மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். கண்டிப்பாக உறவுகளில் நாம் கேட்டால் சொல்லுங்கள், குடும்ப உறவுகளை கேட்டால் சொல்லுங்கள், நண்பர்களை கேட்டால் சொல்லுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு தருணத்தில் இணையலாம். கண்டிப்பாக விடைபெற்று வாருங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். இன்றைய தினம் நிறைய நண்பர்கள், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நபர்கள் நம்முடைய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில், குறிப்பாக jallikattu நடந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேலாக நபர்கள் நம்முடைய பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அப்படியாக இணையக்கூடிய சொந்தங்கள் உறவுகளை அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். லைவ் எவ்வளோ நேரம் போடுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. லைவ் ஒரு ஒரு முப்பது நிமிடங்கள் தான் இருக்கும், அதிகப்படியாக இருக்காது. சில நேரங்களில் இரவு இரவு நேரங்களில் இணைவது உண்டு.
ம் சரி சரி. ம் விழுந்து விழுந்துடாம. ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எவ்வளோ நேரம் போடுறீங்க எடுப்பாப்புல. நம்மளுடைய அதிகபட்சம் அதிகபட்சமாக முப்பது நிமிடம்லேருந்து ஒரு மணி நேரம் வரை நம்மளோட நேரம் இருக்கும். இன்றைய தினம் நிறைய நபர்கள் நம்முடைய பதிவுகளெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இணைந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் நார்மலாக அந்த இந்த மாதிரியான நேரத்தில் நம்முடைய நேரலை இருக்காது. மாலை பொழுதுதான் நம்முடைய நேரலை இருக்கும். இன்றைய தினம் குறிப்பாக jallikattu சார்ந்து siravayal மற்றும் alanganaloor jallikattu போய் கொண்டிருப்பதனால் இந்த நேரத்தில் நம்முடைய நேரலையில் இணைந்திருக்கின்றோம். உறவுகளை பார்த்து புதிய உறவுகளை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வணக்கம், நன்றி, மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. கேள்விகள் தொடர்ந்து கேட்டமைக்கு நன்றி. அடுத்தடுத்து வரக்கூடிய உறவுகளை சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம். அது யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்முடைய தமிழினி பாப்பா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அப்பா, என்னுடைய மகள். ஆமாம், மகிழ்ச்சி, சின்ன பொண்ணு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். தொடர்ந்து இணையக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். நேரலை உறவுகள், நேரலை சொந்தங்கள் அத்தனை பேரையும் இந்த காலை தருணத்தில் காலை வேளைகள் சந்திப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ வளமுடன். அன்பு சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்பு கேட்டதாக சொல்லுங்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ வளமுடன். வர சொல்லுங்கன்னு சொல்கிறாப்புல. வர சொல்ல இல்லை, வரமாட்டாங்க அவங்க. இல்லை சில நேரங்களில் வந்து பேசிட்டு போவாங்க வேலை சொல்கிறதுக்காக. நேரலையில் காமிக்கிறது இல்லை, அவங்கெல்லாம் அனுமதிப்பதில்லை அப்படிங்கிறத சொல்லணும். கண்டிப்பாக மகிழ்ச்சி. தொடர்ந்து வரக்கூடிய சொந்தங்கள் உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். உலகெங்கும் வாழக்கூடிய உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்று மகிழ்ச்சிகரமாக பயணிப்போம். கண்டிப்பாக வர சொல்லுங்க, பேசுவோம்னு சொல்லிப்பாப்புல. இல்லை, குழந்தைகளை வந்து நம்மளுடைய நேரலையில் காமிப்பதில்லை, மன்னிக்கவும். ஆமாம், அதனால் தயவு செய்து மன்னிக்கவும். மகிழ்ச்சி. தொடர்ந்து பார்க்கக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் உறவுகளை அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் இன்னும் ஒரு சில நிமிடங்கள் நம்முடைய நேரலையில் இருக்கிறது. பதினைந்து நிமிடங்கள் கழிந்து விட்டன. இன்னும் குறைவான நேரங்கள் உள்ளது. அதனால் தொடர்ந்து பேசக்கூடிய உறவுகள் அன்போடு வரவேற்போம். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக மகிழ்ச்சி. வாட்டர் எனக்குன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இங்கே வந்து ஊரில் இல்லாத தண்ணியாக ஊரில் வந்து சுத்தமான தண்ணி நிறைய கிடைக்கும். இங்கே வந்து கடல் நீரை சுத்தம் செய்து தான் நமக்கு வந்து தண்ணி கிடைக்கிது. நம்ம ஊரில் குளங்கள், ஏரிகள், குட்டைகளில், கிணறுகளில் கிடைக்கும். இங்கே அந்த மாதிரியான தண்ணீர்கள் இல்லை. இங்கே வந்து கடல் நீரை சுத்தம் செய்து தான் குடிக்க வேண்டிய ஒரு தருணம். அந்த தண்ணி தான் நம்ம குடிச்சிட்ருக்கோம். ஸோ தண்ணீர் கேட்டதுனால அது ஒரு பதிவு. மகிழ்ச்சி. உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் வாழ்த்துக்கள் தம்பி, நீங்கள் மகிழ்ச்சி. திரும்ப திரும்ப தவறுதல் பண்ணிட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, மகிழ்ச்சி. விடைபெற்று வாருங்கள். வாழ்த்துக்கள், வாழ வளமுடன். ஏன்னா நம்ம என்ன சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு விளையும். உங்களுடைய கர்மா அது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு தடவை தவறு பண்ணீங்கன்னா திரும்பி உங்களுக்கு மற்றொரு விதத்தில் வேறு விதமாக உங்களுக்கு வந்து அந்த தவறுதல் உங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் நியதி. அதனால் திரும்ப திரும்ப அதே விடயத்தை பண்ணதுனால உங்களுக்கு தான் மன கஷ்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வாழ்த்துக்கள், நன்றி, இணைந்தமைக்கு நன்றி. திரும்பவும் சந்திக்கலாம். நல்ல எண்ணத்தோடு வாருங்கள், மகிழ்ச்சி. நம்முடைய உறவுகளை பார்க்கக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேருமே வந்து நல்ல எண்ணத்தோடு நல்ல எண்ணங்களோடு வரக்கூடிய உறவுகளாக இருப்பாங்க. அதனால் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ வளமுடன். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு இனிய வேளைகள் இந்த காலை பொழுதில் சந்திப்பது மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. வணக்கம், ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க, மகிழ்ச்சி. நாகேஸ்வரர், நாகேஸ்வரி நாகேஸ்வரி வணக்கம் சகோதரி, வணக்கம். இங்கிருந்து இணைந்திருக்கிற தெரியப்படுத்துங்க. அவங்களோட ப்ரொஃபைலில் வந்து காளை இருக்க மாதிரி தெரியுது. மாடு வளர்க்கக்கூடிய நண்பர்கள், காளை வளர்க்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள் உங்களை அன்போடு வரவேற்போம், மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். நாகேஸ்வரி எங்கிருந்து இணைந்திருக்கிற தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சதா சுகையில் போயிட்டு வாங்க, மகிழ்ச்சி. உங்களுக்கு வந்து ஹேர் கட் நைஸ் என்ன சொல்லியிருக்காங்க, மகிழ்ச்சி. அப்படியா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். நாகேஸ்வரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. பொங்கல் விழாவெல்லாம் எப்படி சிறப்பாக நடந்ததா? நீங்கள் காளை வளர்க்குறீங்களா? jallikattu சார்ந்த பதிவுகள்லாம் பார்க்குறீங்களான்னு தெரியல. இருந்தாலும் புதிதாக இணையக்கூடிய உறவுகளாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய நேரில் இணையக்கூடிய உறவுகள் உங்களுடைய விருப்ப வாக்குகளை பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்ப்பதற்கு, நம்முடைய நேரலையில் இணைவதற்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். கண்டிப்பாக மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து மற்ற விஷயங்களை பேசலாம். நம்முடைய புறம் சார்ந்து பேசுவதை விட கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை காளை வளர்க்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள், மற்ற நல்ல விடயங்களை பற்றி பேசலாம் அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்று இந்த இனிய பொழுதில் அன்போடு வரவேற்போம். எங்கே வெட்டுவாங்க? கடையில் தான் வெட்டுவாங்க. என்ன கேள்வி? ம், நீங்களாம் எங்கே வெட்டுறீங்களோ அதே மாதிரி தான் நானும். சரியா? இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. நல்ல விடயத்தை பேசுவதற்காக நம்ம இணைந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். அதை பற்றி பேசலாம். jallikattu வீரர்களையும் jallikattu உறவுகளையும் மாடு வளர்க்கக்கூடிய சொந்தங்களையும் நேரலை மூலமாக சந்தித்து பேச வேண்டும் என்பது ஆசை. அதனால் அதை சார்ந்து பயணிக்கக்கூடிய உறவுகளை அன்போடு வரவேற்போம். மகிழ்ச்சி. தேவையில்லாமல் மற்ற விடயங்களை பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாழ்த்துக்கள். புதிதாக இணையக்கூடிய உறவுகளாக இருந்தால் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ ரெண்டு பேரும் அதே மாதிரி தான் இருப்பாங்க போலயே. ம் பரவாயில்ல. அப்போனா நீங்கள் வந்து வெட்டி விடுங்க த தலைவரை. வாங்க சதா சுகைல் அவர்கள், நீங்கள் நான் வீட்டில் வெட்டியிருந்தேன்னா நீங்கள் வந்து வெட்டி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க, நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், வாங்க. இல்லை ஊருக்கு வரும்போது சொல்கிறேன், வந்து வெட்டி விடுங்க. ஹேர் கட்டுக்கு என்ன பேருனா, ஹேர் கட்டுக்கு என்ன பேர்? முடி வெட்டுறது தான் பேர், வேறு என்ன சொல்ல முடியும்? இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்ருக்கீங்க நேரலையில். அதான் நல்ல எண்ணத்தோட வந்த உறவுகளுக்கு அது நன்மையாக இருக்கும். தீய எண்ணங்களோடு இணையக்கூடிய உறவுகளுக்கு தீமை விளைவிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அதனால் எந்த மாதிரி நீங்கள் பயணிக்கிறீங்களோ அதே மாதிரியான விளைவுகள் தான் விளையும். மீண்டும் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன், நீங்கள் மறுபடியும் சாரி சொல்லிட்டு மறுபடியும் திருப்பி அதே மாதிரியான விடயங்களை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வாழ்த்துக்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். ம் பரவாயில்ல பரவாயில்ல, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தொடர்ந்து இணையக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் பார்த்து நிறைய உறவுகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கருத்துக்கள் அன்பாக வரவேற்கப்படுகிறது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து பேசலாம், வாருங்கள். தேவையில்லாத கருத்துக்கள் படிக்க விட மாட்டேன், மற்ற உறவுகளுக்கும் போய் சேராது அப்படிங்கிறத பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் இணைய முடியாது, நேரலையிலே இணைய முடியாது, பிளாக் பண்ணி விட்றேன். இது வந்து உங்களுக்கு கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா பிளாக் பண்ணி விட்ருவேன். அதோட மகிழ்ச்சிகரமாக போயிருங்கன்னு நினைக்கிறது. நான் சனா சுகில் சிவகாசியிலிருந்து இணைந்திருக்கிறீர்கள். நல்ல உறவாக இருக்க பட்சத்தில் தொடர்ந்து பயணிகள், உங்களை வந்து தடுக்கலை. முடிந்தவரை நல்ல நல்ல வழியில் பயணிகள், அதுதான் உங்களுக்கும் நன்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. தொடர்ந்து பார்க்கலாம். வாழ்த்துக்கள், வாழ வளமுடன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இணையக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நேரம் நம்முடைய நேரலையில் இணைந்திருக்கின்றோம், மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. jallikattu சார்ந்து பயணிக்கக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னும் பத்து நிமிடம் நம்முடைய நேரலை இருக்க போகிறது. அதில் இணையக்கூடிய சொந்தங்கள் உறவுகளை அத்தனை பேர் அன்போடு வரவேற்போம். மகிழ்ச்சி. தொடர்ந்து இணையக்கூடிய உறவுகளை நம்முடைய சேனலில் கிட்டத்தட்ட தற்பொழுது இந்த நேரத்தில் ஒரு ஒரு லட்சம் நபர்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. jallikattu சார்ந்து பணிக்கூடிய பல்வேறு பதிவுகளையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய உலகமெங்கும் வாழக்கூடிய சொந்தங்களுக்கு எனது அன்பான நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த நேரம் உங்களுக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இணைந்திருக்கின்றேன். காளை வளர்க்கக்கூடிய நண்பர்கள், மாடுபிடி வீரர்கள் மற்றும் அத்தனை சொந்தங்களுக்கும் பொங்கல் விழா மற்றும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய பல்வேறு பதிவு பதிவுகளையும் பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய நேரம் நம்முடைய சரியாக இருபத்தோரு நிமிடங்கள் இணைந்திருக்கின்றோம். அடுத்தடுத்த நபர்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிக்கலாம், வாரங்கள் தொடர்ந்து பேசலாம். உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்பது நான் உங்கள் ஆளினால் ALGATES. மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது.
நீங்கள் போயிட்டு வரலாம் தல தலைவரை, நீங்கள் போயிட்டு வரலாம். புதிய உறவுகள் கருத்துக்களை தெரியக்கூடிய அடுத்தடுத்த நபர்கள் அடுத்தடுத்து புதிதாக இணையக்கூடிய நண்பர்களுக்கு அவர் புரிந்து கொள்வார்கள். அதற்காக தெரியப்படுத்துகின்றோம். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறீங்கன்னா அதுதான் வரக்கூடிய உறவுகளுக்காக சொல்கிறது தான். புதிதாக ஏன்னா பார்க்கக்கூடிய உறவுகள் போயிடுவாங்க, பேசக்கூடிய உறவுகளுக்காக பேசிக்கொண்டிருக்கின்றோம். சரியா? மகிழ்ச்சி. நீங்கள் இணைந்து கொண்ட நிகழ்ச்சி சன்னா சுகேல் அவர்கள் விடைபெறலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
எனக்கு இது யார் செயின் பாக்ஸ் அடிக்க வச்சு யாருக்கு யார் செயின் பாக்ஸாக கிடச்சிது? ஆ, என்னோட செயின் பாக்ஸாக கிடச்சிதே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம் நண்பர்கள், உறவுகள். இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள் நம்முடைய நேரம் இருக்க போகிறது. கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிமிடங்கள் ஆகிவிட்டது. தொடர்ந்து இன்னும் சில நேரங்கள் உங்களோடு பேசிவிட்டு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சனாசுகள் தொடர்ந்து நம்முடைய நேரம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். வணக்கம், ஹாப்பி பொங்கல், அழகாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய கார்முகில் அவர்கள். வணக்கம் கார்முகில் அவர்கள், எந்த பகுதியில் எழுதிங்க தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகளாக நம்முடைய நேரலை இணையக்கூடிய நண்பர்கள் உறவுகளுக்கு பொங்கல் தின வாழ்த்துக்கள். கார்முகில் அவர்கள் எந்த பகுதியில் இணைகள் தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மணி மணி பிரசாத் அவர்கள் வணக்கம். வணக்கம் மணி, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது, வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழ் சத்தம் போடாம தொடர்ந்து இணையக்கூடிய நண்பர்கள் ஒருவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இனிய மதிய வணக்கம். கிட்டத்தட்ட மதிய வேலை ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். ஊரில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தருணத்தில் jallikattu வளர்க்கக்கூடிய jallikattu காளைகளை வளர்க்கக்கூடிய நபர்களுக்கும், பொங்கல் சார்ந்து பயணிக்கக்கூடிய நபர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் மாடுபிடி வீரர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தினம் alanganalloorல jallikattu நடந்து கொண்டிருக்கிறது. ஒருபுறம் சிவகங்கை மாவட்டத்தில் நிறைய jallikattu களங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. இன்றைய தினம் siravayal manchuvirattu நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய உறவுகள் siravayalல manchuvirattu பார்த்துட்டு இருப்பீங்க, மகிழ்ச்சி. நாளைய மறுதினம் kanduppattiயில் manchuvirattu நடக்கவிருக்கிறது. அதிகம் பார்க்க வேண்டும் என்ற நண்பர்கள் விடுமுறை நாட்களாக இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மணி அவர்கள் வணக்கம். நேரடியில் இணையக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். கார்முகில் அவர்கள் எந்த பகுதியிலிருந்து இணைகளை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Tamil slang good, very little slow நல்லா இருக்கும் தோணுது. கண்டிப்பாக மகிழ்ச்சி. கண்டிப்பாக வேச வேகமாக பேசிய பழகிவிட்டோம். அதனால் நேரடியில் பேசும் பொழுது சற்று வேகமாக இருக்கிறது. கண்டிப்பாக நன்றி, நன்றி சகோதரி, வாழ்க்க வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஒரு தருணம் தமிழ் மொழி அழகாக பேசுகிறீர்கள் என்று சொல்லியிருக்கீங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது.
நேரலையில் நிறைய நண்பர்கள் வந்து போவார்கள், அதனால் வேகமாக பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணம். நிறைய நேரங்களில் நம்முடைய இரவு பொழுது இணையும் பொழுதெல்லாம் மெதுவாக இரவு வேளையில் உறவுகளோடு உரையாடும் பொழுது மெதுவாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக இன்றைய தினம் சற்று அவசர அவசரமாக நேரலை போய்கொண்டிருக்கிறது. மற்றபடி நம்முடைய நேரலை இரவு பொழுதில் இணையக்கூடிய நேரலை வந்து மிகவும் அருமையாக இருக்கும். பல்வேறு போட்டிகள் நடத்தப்படும், புதிர் போட்டிகள் அது போன்ற பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு நேரங்களில் பேசிக்கொண்டிருப்போம். மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஐ ஆம் ஃப்ரம் அரக்கோணம் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்காங்க கார்முகில் அவர்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்முடைய நேரலையில் அவ்வப்போது வாருங்கள். இரவு நேரங்களில் நேரலை இருக்கும். ராணிப்பேட்டை ராணிப்பேட்டையில் நிறைய பேர் நண்பர்கள் இருக்காங்க. ராணிப்பேட்டையில் நண்பர்களுடைய ஐயா அறிவியல் ஆசிரியர் அவர்கள் சிவலிங்கம் ஐயா அவர்கள் அந்த பகுதியில் தான் இருக்காங்க. அவர்கள் அவ்வப்போது இணைவார்கள். உதவி பெற்ற ஆசிரியர் ராணிப்பேட்டை தான் சொல்லுவாங்க. ஆமாம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்படியாக நம்முடைய நேரலை இணைந்து கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நேரம் கிடைக்கும்போது வாருங்கள். முதல் முறையாக நம்முடைய நேரலை பார்க்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக விருப்ப வாக்குகளையும், அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். பல்வேறு நேரங்களில் பல்வேறு தலைப்புகளில் இணைந்து கொண்டு பல நேரங்களிலும் விவாதிப்பது உண்டு. அப்படி விவாதிக்கின்ற நேரங்களில் தாராளமாக கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்ததாக சொல்லுங்கள். கண்டிப்பாக காளை வளர்க்கிறீர்கள் என்றால் உங்களுடைய காளையினுடைய பெயரை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ராணிப்பேட்டையிலிருந்து இணைந்து கொண்ட கார்முகில் அவர்களுக்கு நன்றி, மகிழ்ச்சி. அப்படியாக உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள் நம்மோடு இணைந்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத மகிழ்ச்சிகரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பதிவுகள் எல்லாம் இந்த பொங்கல் தினத்தன்று கடந்த ஒரு வாரங்களாக பல்வேறு jallikattu பதிவுகளையும் பார்த்து மக்கள் அதற்கு பெரிய வரவேற்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு தருணம் மகிழ்ச்சிகரமானது. அப்படியாக இணைந்து கொண்ட உறவுகள், சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். மீண்டும் மற்றொரு தருணத்தில் இணைய காத்து கொண்டிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து இருபத்தாறு நிமிடங்கள் ஆகிவிட்டது. முப்பது நிமிடத்தில் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். மீண்டும் மற்றொரு தருணத்தில் சந்திப்போம். இந்த நேரம் நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உறவுகளை, புதிய உறவுகளை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இணைந்தேன். உறவுகள் வருகை மிகவும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட மகிழ்ச்சி. இணைந்து கொண்ட ஒரு ஒரு சில உறவுகள் இணைந்தாலும் நேரம் நீண்ட நேரம் நம்மளோட பேசியிருக்காங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. புதிய உறவுகள், புதிய சொந்தங்கள் மீண்டும் மாலை நேரத்தில் சந்திக்கலாம். இன்றைய தினம் உங்களிடம் விடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றேன். மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு தருணத்தில் சந்திப்போம். இணைந்து கொண்ட உறவுகளுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும். இன்னும் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே நம்முடைய நேரம் இருக்க போகிறது. இறுதியாக மற்ற நம்முடைய உழவர்களுக்கும் கா மாடுபிடி வீரர்களுக்கும் நம்முடைய காளை வளர்ப்பவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த தினம் விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு தருணத்தில் சந்திப்போம். இப்பொழுது உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் allinallalgates. தொடர்ந்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி. ம். ஆ? இது.